நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட பேன் நம்பரோட ஆதார் நம்பரை வந்து எஸ்எம்எஸ் மூலமாகவே வந்து எப்படி லிங்க் பண்ணுறது அதை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அதிரடியாக வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட பேன் நம்பரோட ஆதார் நம்பரை லிங்க் பண்ணணுமா அப்படின்னா ஜஸ்ட் ஒரு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். எஸ்எம்எஸ் மூலமாகவே வந்து உங்களோட பேன் டு ஆதார் வந்து ஈஸியாக வந்து லிங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி வந்து ஆன்லைன் மூலமாகவே வந்து பேன் டு ஆதார் வந்து லிங்க் பண்ணுறது எப்படி அப்படின்றத வந்து நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். பார்க்காதவங்க வந்து நம்ம சேனலில் இருக்க வீடியோ வந்து பார்த்து லிங்க் பண்ணுங்கள். உங்களால் வந்து ஆன் உங்களுக்கு வந்து ஆன்லைன் மூலமாக லிங்க் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் எஸ்எம்எஸ் மூலமாக வந்து லிங்க் பண்ணலாம். அதை எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்றத வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், send S M S to five six seven six seven eight. So இந்த நம்பருக்கு தான் வந்து நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா five six one six one என்ற நம்பருக்கும் வந்து நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணலாம். அந்த எஸ்எம்எஸ் ஃபார்மேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யூஐடிபிஏஎன், ஓகேங்களா? கேப்ஸில் டைப் பண்ணணும். இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்கள், யூஐடிபிஏஎன் அப்புறம் ஒரு space twelve digit Aadhaar number, உங்களோட ஆதார் நம்பரை வந்து என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸு உங்களோட பேன் கார்டு டென் டிஜிட் நம்பரை வந்து என்டர் பண்ணணும். ஸோ இந்த இந்த ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து five six seven six seven eight நம்பருக்கு வந்து எஸ்எம்எஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபைவ் சிக்ஸ் ஒன் சிக்ஸ் ஒன்ற நம்பருக்கு வந்து எஸ்எம்எஸ் பண்ணலாம். நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் மெயில் வந்து கன்ஃபர்மேஷன் எஸ்எம்எஸ் வந்து வந்துடும். உங்களோட ஆதார் நம்பர் வந்து பேனோட வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து லிங்க் ஆகிடுச்சு அப்படின்னு. ஓகேங்களா? இது ரொம்ப சிம்பிள் மெத்தட், ட்ரை பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எம்எஸ் சார்ஜ் வந்து த்ரீ ருபீஸ் வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதாரில் இருக்கிற நேமும் பேன் கார்டில் இருக்கிற நேமும் வந்து சிமிலராக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு எரர் வந்துடும். உங்களை உங்களோட த்ரீ ருபீஸ் வந்து வேஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக பண்ணுறது தான் வந்து பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக பண்ணுறப்போ உங்களுக்கு எரர் மெசேஜ் வந்து போயிடும், உங்களுக்கு எந்த சார்ஜும் இல்லை. ஆனால் எஸ்எம்எஸ் மூலமாக நீங்கள் பண்ணுறப்போ உங்களுக்கு எரர் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த த்ரீ ருபீஸ் வந்து ரிட்டர்ன் வராது, த்ரீ ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணிவிடுவாங்க. அது கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஸோ இந்த உபயோகமான வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.